இன்றைய வீடியோவிற்கு வரவேற்கிறோம் நண்பர்களே. இரவில் மஞ்சள் நீர் குடிப்பதால் கிடைக்கும் அற்புத நன்மைகள் பற்றிதான் இன்று பேசப்போகிறோம். நான் உங்களிடம் ஒரு சாதாரணமான இன்றிரவே வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு பானம் உங்க வாழ்க்கையை மாற்றிவிடும் என்றால், இது நூற்றாண்டுகளாக பல நோய்களுக்கு மருந்தாகவும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் பயன்படுத்தப்பட்டு வந்ததென்றால், இது உங்க சமையலறையிலேயே இருக்கும் இரண்டு எளிய பொருட்களால் தான் தயாரிக்கப்படுகிறதென்றால், அந்த பானம்தான் மஞ்சள் நீர். இன்று இரவு தூங்குவதற்கு முன் இதை குடிப்பதனால் கிடைக்கும் பத்து அசத்தலான நன்மைகள் என்னன்னு நாம பார்க்க போறோம். அத்துடன் சரியான மஞ்சள் நீர் எப்படி செய்வது, அதை பயன்படுத்தும் போது இன்னும் அதிகமாக பயன்பெற சில சிறந்த குறிப்புகளும் உங்களுக்கு சொல்லப் போகிறோம். அப்படியெனில் மஞ்சள் நீரின் வலிமையை அறிய தயாரா? ஒரு கப் எடுத்துக்கிட்டு இந்த சுவாரஸ்யமான சஸ்பென்ஸ் நிரம்பிய பயணத்தில் எங்களுடன் சேர்ந்து கொள்ளுங்கள். ஒரு சிறிய நினைவூட்டல், இந்த வீடியோவில் கூறப்படும் தகவல்கள் கல்வி நோக்கத்திற்குள் மட்டுமே. இது மருத்துவ ஆலோசனை, நோயறிதல் அல்லது சிகிச்சைக்கு மாற்றாக அல்ல. இப்போது மஞ்சள் நீரின் நன்மைகளை ஒன்றொன்றாக பார்ப்போம். எண் ஒன்று, இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துகிறது. மஞ்சள் பல ஆண்டுகளாக பாரம்பரிய மருத்துவங்களில் பயன்படுத்தப்பட்ட சக்தி வாய்ந்த மசாலா. இதில் உள்ள ஆன்டி இன்ஃப்ளாமேட்டரி, ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மைகள் மிகவும் வலிமையானவை. சமீபத்திய ஆய்வுகள் மஞ்சளில் உள்ள குர்குமின், கர்க்குமின் என்ற செயற்பொருள் உடலில் இன்சுலின் செயல்பாட்டை அதிகரித்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைத்து இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுகிறது என்று கூறுகின்றன. ஜேர்னல் ஆஃப் எண்டோக்ரினாலஜி அண்ட் மெட்டாபாலிசமில் வெளியான ஒரு ஆய்வில் கர்க்குமின் சப்ளிமெண்ட் எடுத்த டைப் டூ டயபிட்டிஸ் நோயாளிகளில் ஃபாஸ்டிங் பிளட் சுகர் மற்றும் இன்சுலின் சென்சிட்டிவிட்டி மேம்பட்டது என்று கண்டறிந்துள்ளனர். ஜேர்னல் ஆஃப் நியூட்ரிஷனல் பயோகெமிஸ்ட்ரியில் வெளியான மற்றொரு ஆய்வில் கர்க்குமின் கார்போஹைட்ரேட்டுகளை குளுக்கோஸாக மாற்றும் சில என்சைம்ஸை தடுக்கிறது என்றும் கண்டுபிடிக்கப்பட்டது. இரவில் மஞ்சள் நீர் குடிப்பது இந்த நன்மைகளை கிடைக்கச் செய்யும் எளிய வழிகளில் ஒன்றாகும். இது ஃபாஸ்டிங் பிளட் சுகரை குறைக்கவும் இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை மேம்படுத்தவும் உதவும். இது நீண்ட கால ஆரோக்கியத்திற்கு மிகச் சிறந்த பயன்களை தருகிறது. எண் இரண்டு, மூளை செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. சமீபத்தில் மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்த மஞ்சள் நீர் மிகப்பெரிய கவனத்தை பெற்றுள்ளது. பல ஆய்வுகள் கர்க்குமின் நினைவாற்றலை அதிகரிக்கிறது, கவனத்தை கூர்மையாக்கிறது, ஆல்ஸ்ஹைமர்ஸ் நோய் வருவதற்கான அபாயத்தை குறைக்கிறது என்று கூறுகின்றன. அமெரிக்கன் ஜெர்னல் ஆஃப் ஜெரியாட்ரிக் சைக்கியட்ரியில் வெளியான ஒரு ஆய்வு சிறிய மெமரி லாஸ் உள்ள வயதானவர்களில் கர்க்யூமின் எடுத்ததில் நினைவாற்றல் மற்றும் கவனக்குறைவு மேம்பட்டது என்று கூறுகிறது.
கர்க்யூமின் மூளையில் உள்ள இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறது. இது காக்னிட்டிவ் ஃபங்க்ஷனை பாதிக்கும் மிகப்பெரிய காரணம். மேலும் மூளையில் புதிய நரம்பு கோஷங்கள் உருவாக உதவும் B D N F, brain derived neurotrophic factor என்ற புரதத்தின் அளவையும் இது அதிகரிக்கிறது. இரவில் மஞ்சள் நீர் குடிப்பது இந்த பிரெயின் பூஸ்டிங் நன்மைகளைப் பெற சிறந்த வழி. அதனால் உங்கள் மூளை சக்தியை அதிகரிக்க விரும்பினால் இன்று இரவே மஞ்சள் நீர் குடித்து பாருங்கள். எண் மூன்று, மன அழுத்தம் மற்றும் மனச்சோர்வை குறைக்கிறது. மஞ்சள் நீர் இரவில் குடிப்பது ஆங்ஸைட்டி மற்றும் டிப்ரெஷன் குறைய மிகவும் உதவும் என்பதை சமீபத்திய ஆய்வுகள் காட்டுகின்றன. மஞ்சளில் உள்ள முக்கியமான செயற்பொருள் curcumin anti inflammatory, oxidant, neuroprotective properties கொண்டது. இது மனநிலை கட்டுப்பாட்டுக்கு முக்கியமான நியூரோ டிரான்ஸ்மிட்டர்களை பாதிக்கிறது. அதுவும் மட்டுமல்ல, மஞ்சளில் நூற்றுக்கும் மேற்பட்ட பயனுள்ள இயற்கை கூட்டுப் பொருட்கள் உள்ளன. டுர்மரோன், எலிமீன் இவையும் மனதில் அமைதியை ஏற்படுத்த உதவுகின்றன. மஞ்சள் நீர் இரவில் குடிப்பதால் செரட்டோனின் மற்றும் டோப்பமீன், மனநிலையையும் தூக்கத்தையும் கட்டுப்படுத்தும் நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் அதிகரிக்கின்றன. இதனால் மன அழுத்தம் குறையும், மனச்சோர்வு குறையும், தூக்கத்தரம் மேம்படும் என்ற நன்மைகள் கிடைக்கின்றன. மொத்தத்தில் இரவில் மஞ்சள் நீரை பழக்கமாக குடிப்பது ஆங்ஸைட்டி, டிப்ரெஷனை தூர வைத்துக் கொள்ளும் சக்தி வாய்ந்த இயற்கை வழி. இப்படி இருந்தால் ஏன் காத்திருக்கிறீர்கள்? இன்று இரவே இந்த பொன்னான பானத்தை முயற்சி செய்து பாருங்கள். எண் நான்கு, கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. மஞ்சளின் பிரகாசமான மஞ்சள் நிறத்திற்கு காரணமானது கர்குமினாய்ட்ஸ் என்ற சக்தி வாய்ந்த இயற்கை வேதிப்பொருட்கள். கர்க்யூமின் மட்டுமல்ல, டெமெத்தாக்சி கர்க்யூமின், பிஸ்டெமெத்தாக்சி கர்க்யூமின் இவையும் கல்லீரலை காக்கும் திறனில் பெரிய பங்கு வகிக்கின்றன. ஜெர்னல் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி வெளியான ஆய்வு கர்க்யூமினாய்ட்ஸ் ஃப்ரீ ராடிக்கல்ஸை நியூட்ரலைஸ் செய்கிறது, இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறது, சேதமடைந்த கல்லீரல் செல்களை மீள வளரச் செய்கிறது என்று கண்டறிந்தது. மேலும் மஞ்சள் நீர் இரவில் குடிப்பது பைல் உற்பத்தியை அதிகரிக்கிறது. பைல என்பது கொழுப்பை கலைக்க நச்சுகளை வெளியேற்ற மிகவும் அவசியமானது. Journal of Food Science and Technology two thousand nineteen வெளியான ஆய்வு டர்மெரிக் எக்ஸ்ட்ராக்ட் பைல் ஐ அதிகரிப்பதால் லிவர் ஃபங்க்ஷன் மேம்படுகிறது என்று காட்டுகிறது. ஆகவே உங்கள் கல்லீரலை நேசிக்கிறீர்கள் என்றால் படுக்கும் முன் ஒரு கப் சூடான மஞ்சள் நீர் குடித்துப் பாருங்கள். எண் ஐந்து, உடல் எடை குறைய உதவுகிறது. மஞ்சள் நீர் இரவில் குடிப்பது வெயிட் லாஸ் ரெமடியாக மிகவும் பிரபலமாகிவிட்டது. காரணம் நியாயமானது.
Journal of Nutritional Biochemistry two thousand nineteen ஆய்வில் டர்மரிக் இல் உள்ள டர்மரோன் மற்றும் கர்குமின் உடலில் கொழுப்பு சேர்வதை குறைக்கிறது, கொழுப்பு மாற்றுச் செயல்பாட்டை லிபிட் மெட்டபாலிசம் மேம்படுத்துகிறது என்று கூறுகிறது. அதாவது இரவில் மஞ்சள் நீர் குடிப்பது தூங்கும் நேரத்திலும் ஃபேட் பர்னிங் ப்ராசஸ் நடைபெற உதவும். Journal of Functional Foods two nine வெளியான ஆய்வு டர்மரிக் லிவரில் பைல் புரொடக்ஷனை அதிகரிப்பதால் கொழுப்பு நன்றாக உடைக்கப்படுகிறது, டிஜெஸ்ஷன் மேம்படுகிறது, இதனால் வெயிட் லாஸ்க்கு உதவுகிறது என்று கூறுகிறது. எனவே எடை குறைக்க இன்று இரவே மஞ்சள் நீர் குடித்து பாருங்கள். எண் ஆறு, மூட்டு வலியை குறைக்கிறது. இரவில் மஞ்சள் நீர் குடிப்பது ஜாயிண்ட் பெயின் குறைக்க மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. கர்க்யூமின் மட்டுமல்லாமல் மஞ்சளில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட இயற்கை சேர்மங்கள் உள்ளன. டெர்மெரோன்ஸ், ஜிஞ்சரோல்ஸ் இவைகளும் anti inflammatory and pain relief தன்மைகளை வழங்குகின்றன. இந்த சேர்மங்கள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து செயல்பட்டு மூட்டுவலி மற்றும் இறுக்கத்தை ஏற்படுத்தும் சைட்டோகைன்ஸ் என்ற அழற்சி வேதிப்பொருட்கள் உருவாகாமல் தடுக்கின்றன. உண்மையில் ஜேர்னல் ஆஃப் மெடிசினல் ஃபுட் வெளியான ஒரு ஆய்வில் கர்க்குமினும் மஞ்சள் எசென்ஷியல் ஆயில்ஸும் சேர்த்து எடுத்தவர்கள் கர்க்குமின் மட்டும் எடுத்தவர்களை விட மேல் மூட்டு நிவாரணமும் நல்ல ஜாயிண்ட் ஃபங்க்ஷனும் பெற்றதாக கண்டறிந்துள்ளனர். இந்த பொன்னான மருந்து உங்கள் மூட்டு வலியை மட்டுமல்ல, நரம்பு அமைப்பை சாந்தப்படுத்தும் தன்மை காரணமாக இரவில் நல்ல தூக்கம் வரவும் உதவும். எண் ஏழு, செரிமானத்தை மேம்படுத்துகிறது. இரவில் மஞ்சள் நீர் குடிப்பது செரிமானத்தை மேம்படுத்த மிகவும் உதவுகிறது. காரணம், இது பைல உற்பத்தியை தூண்டுகிறது. பைல என்பது கொழுப்புகளை உடைக்கவும் உணவை செரிமானிக்கவும் முக்கியமானது. மேலும் மஞ்சளில் உள்ள ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மைகள் குடல் பகுதியில் உள்ள அழற்சியை குறைத்து நல்ல செரிமான சூழலை உருவாக்குகின்றன. கர்க்குமின் செரிமானத்தை மேம்படுத்தும் திறன் கொண்டது என்பதை பல ஆய்வுகள் நிரூபித்துள்ளன. அதோடு ட்ரிமரோன், ட்ரிமரின் போன்ற மஞ்சளில் உள்ள பிற சேர்மங்களும் செரிமானத்தை மேம்படுத்த பங்காற்றுகின்றன. Journal of Agriculture and Food Chemistry twenty வெளியான ஒரு ஆய்வில் டர்மரோன் செரிமான என்சைம்களின் உற்பத்தியை அதிகரித்து செரிமான செயல்பாட்டை மேம்படுத்துகிறது என்று கண்டறியப்பட்டது. Journal of Food Science and Technology two thousand eighteen வெளியான மற்றொரு ஆய்வில் டுர்மெரின் குடல்வாயு அழற்சியை குறைத்து டைஜஸ்டிவ் டிசார்டர்ஸ்க்கு எதிராக பாதுகாப்பாக செயல்படுகிறது என்று கூறுகிறது. ஆனால் மஞ்சள் சில மருந்துகளுடன் செயல்படலாம் என்பதால் இதை குடிப்பதற்கு முன் மருத்துவரின் ஆலோசனை பெறுவது சிறந்தது. எண் எட்டு, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. மஞ்சளில் கர்க்குமின் மட்டுமல்ல, பல வலிமையான இயற்கை சேர்மங்களும் உள்ளன. இவை அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து இம்யூன் சிஸ்டமை வலுப்படுத்துகின்றன. அதில் ஒன்று ஜிஞ்சரோல். இது சக்தி வாய்ந்த anti oxidant and anti inflammatory சேர்மம். இதன் மூலம் ஃப்ரீ ரேடிக்கல்ஸை கட்டுப்படுத்தி இன்ஃபெக்ஷன்களை எதிர்கொள்ள இம்யூன் சிஸ்டம்க்கு வலு தருகிறது. மஞ்சளில் உள்ள பிஸ்டெமெத்தாக்சி கர்க்குமின் என்ற மற்றொரு சேர்மம் இன்ஃபெக்ஷன்களை எதிர்கொள்ள தேவையான ஒயிட் பிளட் செல்ஸ், நீலணுக்கள் உற்பத்தியை அதிகரிக்கிறது. இது உடலில் டிசீஸ் காசிங் பாத்தோஜன்ஸ் நுழைந்தவுடன் இம்யூன் ரெஸ்பான்ஸை ஆக்டிவேட் செய்து உடலை பாதுகாக்க உதவுகிறது. இரவில் மஞ்சள் நீர் குடிக்கும் பழக்கம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், உடல் ஆரோக்கியத்தையும் மனநலத்தையும் மேம்படுத்தும். எண் ஒன்பது, ஆரோக்கியமான தோலை உருவாக்குகிறது. இரவில் மஞ்சள் நீர் என்பது ஒன்பது தலைமுறை தோறும் பரம்பரையாக வந்த ஒரு ரகசிய அழகு மருந்து போன்றது. இது சோர்வான, உயிர் மங்கியிருக்கும் தோலை பிரகாசமான, இளமையான தோற்றமாக மாற்றும் சக்தி கொண்டது. மஞ்சள் என்பது சாதாரண மசாலா அல்ல, இயற்கை கொடுத்த அற்புத பரிசு. அதில் பல ஆரோக்கிய சேர்மங்கள் நிறைந்துள்ளன. கர்க்குமின்க்கு பிரபலம் உள்ளது. ஆனால் டர்மரோன் மற்றும் ஏஆர் டர்மரோன் போன்ற சேர்மங்களும் தோல் ஆரோக்கியத்துக்கு மிக முக்கியமானவை. இரண்டுமே கொலஜன் உற்பத்தியை அதிகரிக்கின்றன. இது தோலுக்கு இளமை, வளம், எலாஸ்டிசிட்டி ஆகியவற்றை வழங்கும் புரதம். வயதான போது கொலஜன் குறைவதால் சுருக்கங்கள், தோல் சுருங்குதல், பிரகாசம் குறைவு எல்லாம் ஏற்படும். மஞ்சள் நீர் இரவில் குடிப்பதால் கொலஜன் உற்பத்தி எளிதாக அதிகரித்து வயதின் அடையாளங்களை சரி செய்ய உதவும். மேலும் முகப்பரு, தோல் தொற்றுகள் போன்ற பிரச்சினைகளையும் இது குறைக்க உதவுகிறது. அழகான ஒளிரும் தோலின் ரகசியத்தை அறிய விரும்பினால் இன்று இரவே மஞ்சள் நீர் குடித்து பாருங்கள். இப்போது கடைசி மற்றும் மிக சுவாரஸ்யமான நன்மையை பார்க்கும் முன் இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யுங்கள். இது இயற்கை மருத்துவத்தின் பயன்களை மேலும் பலருக்கு அறிய உதவும். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. எண்பத்து எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் இடி ஐ மேம்படுத்துகிறது. நீங்கள் அறிவீர்களா? மஞ்சள் பல நூற்றாண்டுகளாக பல்வேறு நோய்களுக்கு இயற்கை மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. கர்க்குமின் மட்டுமல்லாமல் மஞ்சளில் உள்ள பல அரிய சேர்மங்களும் இடி போன்ற பிரச்சினைகளை மேம்படுத்த உதவுகின்றன. அதில் ஒன்றான ஏஆர் டர்மரோன் மூளையில் உள்ள அடல்ட் ஸ்டெம் செல்ஸை உருவாக்குவதில் உதவுகிறது என்று ஆய்வுகள் கூறுகின்றன. ஸ்டெம் செல்ஸ் சேதமடைந்த நரம்புத் திசுக்களை மீள வளரச் செய்யும் திறன் கொண்டவை. இது ஈடிக்கு முக்கியமானது. மஞ்சளில் உள்ள மற்றொரு சேர்மம் சாந்தோரிசால் ஆன்டிஸ்பாஸ்மோடிக் தன்மை கொண்டது. இதனால் உடலின் ஸ்மூத் மசல்ஸ் ரிலாக்ஸ் ஆகிறது, இரத்த ஓட்டம் அதிகரிக்கிறது, எரெக்ஷன் மேம்படுகிறது என்ற நன்மைகள் கிடைக்கின்றன.
ஆகவே இயற்கையான முறையில் இடி அறிகுறிகளை குறைக்க விரும்பினால் இரவில் மஞ்சள் நீர் குடிப்பதைத் தொடங்குங்கள். இப்போது மஞ்சள் நீரை எப்படி தயாரிப்பது? செய்வது ரொம்ப எளிது. இரண்டு விதமான முறைகள் உள்ளன. முறை ஒன்று, மஞ்சள் தூள் பிளஸ் நீர். தேவையான பொருட்கள்: ஒன்று டீஸ்பூன் மஞ்சள் தூள், இரண்டு கப் நீர். செய்முறை ஒன்று, ஒரு சிறிய பாத்திரத்தில் இரண்டு கப் நீரை கொதிக்க வைக்கவும். இரண்டு, ஒரு தேக்கரண்டி மஞ்சள் தூளை சேர்த்து நன்றாக கலக்கவும். மூன்று, சூட்டை குறைத்து ஐந்து நிமிடங்கள் மிதமான தீயில் வேக விடவும். நான்கு, அடுப்பிலிருந்து இறக்கி சில நிமிடங்கள் ஆறவிடவும். ஐந்து, ஃபைன் மெஷ் ஸ்ட்ரெய்னர் அல்லது சீஸ் கிளாத் மூலம் வடிகட்டவும். ஆறு, ஒரு கப்பில் ஊற்றி குடிக்கலாம். முறை இரண்டு, புதிதாக உள்ள மஞ்சள் வேர் பிளஸ் நீர். தேவையான பொருட்கள்: ஒன்று புது மஞ்சள் வேர் சுமார் இரண்டு அங்குலம், இரண்டு கப் நீர். செய்முறை ஒன்று, மஞ்சள் வேரை தண்ணீரில் கழுவி சுத்தப்படுத்தவும். இரண்டு, நன்றாக துருவவும் அல்லது சிறிய துண்டுகளாக நறுக்கவும். மூன்று, இரண்டு கப் நீரை ஒரு பாத்திரத்தில் கொதிக்க வைக்கவும். நான்கு, துருவிய மஞ்சளை கொதிக்கும் நீரில் சேர்த்து கலக்கவும். ஐந்து, சூட்டை குறைத்து பத்து நிமிடங்கள் வேகவிடவும். ஆறு, சில நிமிடங்கள் ஆற விட்டு வடிகட்டி ஒரு கப்பில் ஊற்றி குடிக்கவும். நீங்கள் விரும்பினால் தேன், எலுமிச்சை இஞ்சி சேர்த்துச் சுவையையும் நன்மையையும் அதிகரிக்கலாம். ஆனால் எந்த மருந்துகளையும் எடுத்துக்கொண்டிருந்தால் மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது அவசியம். முடிவுரை: இரவில் மஞ்சள் நீர் குடிப்பதன் அற்புத நன்மைகளை நாமெல்லாம் பார்த்தோம். இது அழற்சி குறைப்பது, தோல் ஆரோக்கியம், மூளை செயல்பாடு, எடை குறைப்பு, செரிமானம் மேம்பாடு இவற்றில் பெரும் தாக்கம் கொண்டது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இது ஒரு மருந்து மாற்று அல்ல. உங்கள் உணவு மற்றும் வாழ்க்கை முறையில் மாற்றம் செய்யும் முன் மருத்துவரின் ஆலோசனை பெறுவது மிக முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பயன் உள்ளதாகவும் சுவாரஸ்யமாகவும் இருந்திருக்குமே என்று நம்புகிறோம். எந்த கேள்விகளோ கருத்துக்களோ இருந்தால் கீழே பதிவு செய்யுங்கள். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.